திருத்துறைப்பூண்டி தண்டலைச்சேரியில் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்கும் நீநெறிநாதர் சுவாமிக்கு சொந்தமான பிள்ளையார் குளம் மக்கள் பயன்படுத்த முடியாத அளவிற்கு பயனற்று கிடப்பதால் அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு சீரமைத்து தர வேண்டும் என அப்பகுதி கிராம பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் தண்டலைச்சேரி கிராமத்தில் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்கும் நீநெறிநாதர் சுவாமி ஆலயத்திற்கு சொந்தமான பிள்ளையார் குளம் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தூர் வாரப்படாமல் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருப்பதால் பலமுறை பிள்ளையார் குளம், தாமரை குளம் ஆகிய இரண்டு குளங்களையும் தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட வேண்டும் என அப்பகுதி கிராம மக்கள் கோவில் செயல் அலுவலரிடம் கோரிக்கை மனு வழங்கியும் மக்கள் கோரிக்கைக்கு செயல் அலுவலர் எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் அலட்சிய போக்கில் அறநிலையத்துறை அதிகாரி செயல்பட்டு வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த குளம் தூர் வாராமல் இருக்கிறது. இந்த குளத்தை ஏலம் விட்டு அதனை தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வழிவகை செய்ய வேண்டும். இல்லையென்றால் அரசு நிர்வாகமே இந்த குளத்தை தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
வந்து பல ஆண்டு காலமாக வந்து மக்கள் பயன்பாட்டில் உள்ள இந்த ஒரே குளம் தான் இங்கே. இந்த குளம் வந்து துந்து போய் எந்த விதமான வெங்காய தாமரையும் அதை தான் அடைஞ்சு போய் எந்த விதமான பயனும் இல்லாமல் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. இதை பல வாட்டி வந்து கோயில் நிர்வாகத்தில் சொல்லியும் அவங்க குளம் ஏலமே விட மாட்டேன்றாங்க. ஏலம் விட்டதுக்கப்புறம் தான் குளம் வெட்டலன்னா அவங்க ஏலம் விட மாட்டேங்கிறாங்க. இது என்ன வந்து எங்களுக்கே ஒன்றும் புரியல. இப்போ தண்ணியும் திறந்தாச்சு. இன்றைக்கி மினிஸ்டர் தண்ணி திறக்கிறாரு, முதலமைச்சர் தண்ணி திறக்கிறாரு. தண்ணி திறந்து இந்த குளம் வந்து எங்களுக்கு பயன்பாடு இல்லாமல் இருந்துச்சுன்னா எங்களுக்கு என்னத்துக்கு ஆகும்னு எங்களுக்கு தெரியல. இதை வந்து பொதுமக்களாகிய நாங்கள் வந்து இப்போ சொல்கிற கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு இந்த குளத்தை தூர்வாரி கொடுத்து ஆவணம் செஞ்சு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.